எம்எல்ஏ மட்டும் இப்போ ஒரு திமுக கூட்டணி அதை வீழ்த்துவது, அதற்கான எல்லா முனைப்போடையும் நாங்கள் இறங்கியிருக்கிறோம், அதுக்கு என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு நாகராஜ் ஒரு அரசியல் பிரகடனமும் கொடுத்தார்.
அவங்க அரசியல் சாணக்கியர் Amit shah வந்து 4 தடவை மீட்டிங் போட்டு போயிட்டாரு. கூட உட்கார்றதுக்கே ஆள் வரல, கூட இருந்தவங்க கூட திரும்ப வந்து உட்கார்றதுக்கு வரல, ஆளாளுக்கு செதறி கிடக்குறாங்க. அதனால இப்போ Amit shah வை பார்க்குறத விட்டுட்டு நட்டாவை போய் பார்க்குறாரு. நட்டாவே இப்போ தலைவர்னு இவர் பார்த்த பிறகு தான் தெரியுது, ஓஹோ நட்டா தான் தலைவராக இருக்காரா அப்படின்னு. அவர் சொன்னார் இல்லையா, பாரதி பாடி விட்டார்.
சார், தேர்தல் விவகாரங்களை Amit shah பார்ப்பார் சார், அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற வியூகங்கள் ஒன்று. சரி, சரி, சொல்லுங்க.
அதுதாங்க இப்போ நட்டா தலைவர் இருக்கிறது இப்போ தான் தெரியுது.
ம் ம்
பாரதி பாடிவிட்டார், பாரதி எப்போதோ பாடிவிட்டார் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு. இவங்க தான் வந்து படிக்க வச்சாங்களான்னு கேட்குறாரு.
ம்
காமராசருக்கு என்ன சொல்கிறோம்? கல்வி கண் திறந்த காமராசர்.
கல்வி காமராசர்
அது பாரதி பாடுறதுக்கு முன்ன திறந்தாரா, பாரதி பாடினதுக்கு பின்னாடி திறந்தாரா? கல்வி கண்ணை எப்போ திறந்தாரு காமராசர்?
அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்து.
அது பாரதி பாடினதுக்கு பிறகு தானே.
ம்
அப்போ காமராசர் பாரதி பாடினதுக்கு பிறகும் கல்வி கண்ணை திறக்க வேண்டிய தேவையா வந்துச்சு? நாகராஜ் பதில் சொல்வாரா?
பாரதியை கொண்டாடுற பாஜக
அப்ப கல்வி கண்ணை காமராஜர் திறக்கலன்னு சொல்ல வர்றாரா, அல்லது திறந்துட்டாருன்னு சொல்ல வர்றாரா? என்ன சொல்ல வர்றாரு? திறந்துட்டாருன்னு அவர் சொல்ல வந்தாருன்னா பாரதி பாடினது அப்போ டிஸ்பியூட் ஆகுது. அப்போ பாரதி பாடினாலும்
இல்ல இத்தனை இதிகாசங்கள், இல்ல இத்தனை இல்ல இத்தனை காவியங்கள், இத்தனை விஷயங்கள்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்கிறேன்.
இதிகாசம், புராணம்,
அதுதாங்க கல்வி கண்.
நீங்களே சொல்லுங்க.
புரட்சி எல்லாம் பொய் எங்களுக்கு எதிராக இருந்துச்சு.
இத்தனை இல்ல இல்லைங்க, இல்ல இத்தனை தமிழ் புத்தகங்கள் எப்படி வெளியே வந்ததுன்னு கேட்கிறேன் நான்.
நான் அதைத்தாங்க கேட்கிறேன், கல்வி கண் திறந்தவர் காமராசர், நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நாகராஜ் அவர்கள்ட்ட நான் கேட்கறது, கல்வி கண் திறந்த காமராசர் என்று சொல்லுவதை நீங்க ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா?
பாருங்க, கல்வி தேடுபவர்களுக்கு கல்வி கண்ணை திறந்து வைத்தவர் காமராஜர், மாற்று கருத்து இல்லை.
கல்வியை தேடுறவங்களுக்கு இல்லைங்க, இல்லைங்க, கல்வியை கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது.
ஆனால் கல்வியில் சிறந்து விளங்கிய தமிழ்நாடு, கல்வியில் பல புத்தகங்களை, பல இதிகாசங்களை,
பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டன, இந்தியை கொண்டு வந்து திணித்தார்கள், எல்லா மக்களுக்கும் போய் கல்வி சேருவது தடுக்கப்பட்டதுங்க.
அது அரசு செய்ய வேண்டிய கடமை சார். அது அரசனுடைய கடமை.
யார் தடுத்தா? அப்போ ஒருத்தர் தடுத்தா தானே அதை சீர் செய்யறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுவாரு. நீங்க தான் கல்வி ஆறா ஓடுது, பாரதியே பாடிட்டாருன்னா அப்புறம் காமராஜருக்கு ஏன் வேலை இருந்துச்சு? அப்ப காமராஜருக்கு அந்த வேலை இருந்துச்சுன்னா அதே வேலை தானே திராவிட கட்சிகளுக்கு இருந்திருக்கும். காமராஜர் அந்த வேலையை செஞ்சாருன்னா அதே வேலையை தானே திராவிட கட்சிகளும் செஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க காமராஜரை கொஸ்டின் பண்ணல, திராவிட கட்சிகளை கொஸ்டின் பண்றீங்கன்னா அங்கதான் உங்க நோக்கம் வெளிப்படுது. அப்போ காமராசர் செய்தது எப்படி உண்மையோ, காமராசர் அப்படிப்பட்ட வேலை செய்வதற்கு எப்படிப்பட்ட தேவை இருந்ததோ அதே தேவைதான் இந்த கட்சிகளுக்கு இருந்தது. இந்த கட்சி செஞ்சிருக்காங்க, நீங்க அதை மறைக்கிறீங்க.
சரி, ஓகே, ரைட். ரொம்ப சுருக்கமாக, நீ நேரம் இல்லை ரொம்ப. ம் ம்
கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகினும் கற்கே நன்றேன்னு ஏன் சொன்னாங்கன்னா, பிச்சை எடுத்தாவது படிங்கப்பான்னு சொல்லி அதுக்கு தான் அது அர்த்தம்.
சரி சரி, ஆமாம்,
ஆனால் மெக்கா அதுக்காவது ஏன்னா அதுதான் சொல்ல வந்தேன்,
பிச்சை எடுத்தால் கல்வியை கொடுக்கலையே.
சரி
மெக்காலே கல்வி திட்டம் வந்ததுக்கு பிறகுதான் அனைவருக்கும் கல்வி அரசாங்கம் நடத்தணும், அரசாங்கமும் இலவசமாக கொடுக்கணும்னு சொன்னதுக்கு பிறகுதான் கல்வி வளர்ச்சி இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் உயர்ந்தது.
சார், அதெல்லாம் ஆளுநர் நிறைய சொல்லிட்டு இருக்காரு, பேசுவோம் நம்ம. ஆ சரி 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 சரி, ஓகே, ரைட். சாமிநாதன், அப்போ உங்களுக்கும் நான் ஒரே ஒரு நிமிடம் கொடுத்துட்றேன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எது வந்து பேசு பொருளாக மாறும்? ஏன்னா இன்னொரு பக்கம் வேறு வேறு விஷயங்கள் போயிட்டுருக்கு.